அந்த கொம்பு நேரா இருக்கா கோணலா இருக்கா? இதுல இருந்து அது வரைக்கும் நம்ம லேசா எண்ணெய் தடவிக்க போறோம். இதுல வாட்டினா மட்டும் நிமிராது, அது வாட்டினா மட்டும் நிமிராது. கொண்டு போய் நம்ம என்ன பண்ணணும்? வாட்டி வாட்டி நிமித்தணும். இப்போ நெருப்புல வாட்டிட்டோம் இல்லையா, கொஞ்சம் நிமித்தி பார்ப்போமா? இதில் கொடுத்து என்ன பண்ணுறேன், இப்படி நிமித்துறேன். கடைசியாக ஒரு தடவை என்ன பண்ணுறேன், இன்னொரு தடவை நிமித்த போகிறேன். நான் நிமித்துறேன் பார்த்துக்கோ. நிமித்தியாச்சு, கொம்பு நிமித்தியாச்சு. இந்த உயரத்துக்கு என்ன பண்ண போகிறோம், இன்னொரு கொம்பு வளைச்சி இதில் சேர்த்து கட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோ. உயரமான மரத்தில் கூட நம்ம மேலே ஏறாமல் என்ன பண்ணிக்கலாம், தேங்காய் பறிச்சிடலாம், மாங்காய் பறிச்சிடலாம், எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம்.